மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி விக்ரமுடைய Veera Dheera Sooran படம் அண்ட் மோகன்லாலுடைய Empuraan னு ரெண்டு பெரிய படங்கள் வரப்போது. இதற்கான அட்வான்ஸ் புக்கிங்கை சென்னை ரீஜனில் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Veera Dheera Sooran படத்துக்கு தொரப்பாக்கம் சினிபோலிஸ், மாயாஜால், கோயம்பேடு ரோஹிணின்னு மொத்தமாக மூணு மல்டிப்ளெக்ஸஸில் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முப்பத்தோரு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு மல்டிப்ளெக்ஸஸ்லையும் இருபத்தேழாம் தேதியிலிருந்து ஃபைவ் டேஸ்க்கு புக்கிங்கை ஓப்பன் பண்ணியாச்சு. Empuraan படத்தை பார்த்தோம்னா தமிழ் அண்ட் மலையாளம்னு ரெண்டு வெர்ஷனுக்கு புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ் வெர்ஷனுக்கு மாயாஜாலில் ஐந்து ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதுவே மலையாள வெர்ஷனுக்கு இருபது மல்டிப்ளெக்ஸஸில் மொத்தமாக இப்போ எண்பது ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஐம்பத்தி நாலு ஷோஸை ஃபாஸ்ட்டாக ஃபில்லிங்கில் போய்கிட்டு இது எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். தமிழகத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் படம் தான் மலையாளம் படங்கள்லேயே டாப் பர்ஃபார்மன்ஸை பண்ண படம். அதை விட சூப்பரான பர்ஃபார்மன்ஸை நோக்கி Empuraan களமிறங்கியிருக்கு. கேரளாவில் ஆல் டைம் ஓப்பனிங் ரெக்கார்டை நோக்கி புக்கிங்ஸ் போய்கிட்டு இருக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்தியன் சினிமா அளவில் புக்கிங்கை ஓப்பன் பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அதிக டிக்கெட்ஸ் விட்டுற படம்னு பார்த்தா ஃபஸ்ட்டு பிளேஸில் Empuraan six twenty eight point one four K tickets sold out ஆகியிருக்கு. செகண்ட் பிளேஸில் கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு A D three thirty K tickets first twenty four ஹவர்ஸில் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. தேர்ட் பிளேஸில் Jawan two fifty four K tickets. Fourth பிளேஸில் Pushpa two two hundred and nineteen K tickets. Thousand crore வசூல் பண்ண படங்களுடைய ஓப்பனிங் பர்ஃபார்மன்ஸை விடவே Empuraan க்கு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் போய்கிட்டு இருக்கு. அதே போல் கேரளாவில் top five day one advance புக்கிங்னு list எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் Leo eight point eight one crore, second பிளேஸில் Empuraan eight point one three crore, third பிளேஸில் K G F two four point three crore, fourth பிளேஸில் Pushpa two three point nine three crore, fifth பிளேஸில் Malaikottai Vaaliban three point three seven crore. Pre சேல்லையே Empuraan பண்ணிட்டுருக்க பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்த்தா படத்துடைய ரிவ்யூ பாசிட்டிவாக வந்துருச்சுன்னா கேரளா ஸ்டேட்டில் மட்டுமே நூறு கோடி கலெக்ட் பண்ணுற முதல் படமாக இந்த Empuraan படம் அமையும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.